ஜனா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணற்ற ராசிகளுக்கு 2025 திருமணம் என்பது நடைபெறும். ஏன்னா திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். மனிதனுடைய வாழ்க்கையில மிக திருப்புமுனை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பது திருமணத்தின் மூலமாக தான் ஏற்படுகிறது. ஜோதிட ரீதியா ஒருத்தருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் அவருக்கு குருபலம் வேண்டும். ஜாதகத்தில் அந்தந்த ராசிகள் குருபலம் வரும்போது அவங்களுக்கு திருமணம் என்பது தங்கு தடை என்று நடைபெறும். ஏன்னா திருமணம் பண்ணிப்பாரு, வீடு கட்டிப்பாருன்றது ஒரு பழமொழி. அதனுடைய பொருள் என்னவென்றால் திருமணத்துக்காக அவ்வளவு சிரமங்கள் நம்ம சந்திக்க வேண்டியது என்பது ஒரு கட்டாயமாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அது குருபலம் அவசியம் தேவைப்படுகிறது. அது போலவே வீடு கட்டிப்பாரு. ஏன்னா இந்த ரெண்டு வந்து பட்ஜெட்டுக்கு அடங்காதவை, நீங்கள் நினச்சி அது நடக்காதவை, கால சூழல்களுக்கு சேர்ந்தவை. அதனால தான் அந்த பழமொழி வந்திருக்கிறது. இப்போ ஒரு குரு பயிற்சி நடக்குதுன்னும் போது, ஏன்னா குரு பகவான் நவக்கிரகங்கள்லேயே ஒரு முழுமையான சுபக்கிரகம். அந்த சுபக்கிரகம் முழுமையாக தன்னுடைய பார்வை செலுத்தும் போது தான் குருபலம் என்பது நமக்கு கிடைக்கிறது. ஆக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கின்ற 12 ராசிகளில் குரு பயிற்சி நடக்கும்போது எந்தெந்த ராசியில வந்து குரு பகவானோட தன்னுடைய பார்வை செலுத்துகிறாரோ, ஏன்னா குரு பகவானுக்கு தான் இருக்கிறது ஸ்தான பலத்தை விட அவருடைய பார்வைக்கு மகத்தான ஒரு சக்தி உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஏன்னா கோடி நன்மைகள் நீங்கள் எந்த வகையிலும் எதிர்பார்க்க முடியாத ஏராளமான நன்மைகளை குவிக்கூடிய தன்மை வந்து குரு என்ற ஒரு அற்புதமான தெய்வீக ஆற்றல் பெற்ற அந்த குருநாதருக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது முழு சுபராக விளங்கக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு வருஷம் குரு பயிற்சி மூலமாக இந்த உலகத்தில் வந்து சுபமங்கல காரியங்களை வந்து தாராளமாக நடத்த வைப்பார். அந்த குரு மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சூழ்நிலைகள் உருவாக்கப்படுகிறது. ஆக குரு பகவான் வந்து 12 ராசிகள் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசியில ராசி மண்டலத்தை சுற்றுவர 12 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். முழுச்சுப்பராகிய குரு பகவானுடைய பார்வை என்பது 5ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக, 9வது பார்வையாக, 3 பார்வைகளாக உங்களுக்கு வந்து தன்னுடைய அற்புதமான ஆற்றலை செலுத்துகிறார். அந்த பார்வை பலத்தால் மிகுந்த ஒரு அற்புதமான காரியங்கள் நடக்கக்கூடிய நிலை என்பது அந்த ராசியினருக்கு ஏற்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது 2025இல் ரெண்டு செக்மெண்ட்டாக நம்ம குரு பகவானுடைய அருள் என்பது 6 ராசி கிடைக்கிறது. பெரும்பாலும் ஒரு குரு பயிற்சியில் 3 ராசிக்கு தான் கிடைக்கும். ஆனால் நமக்கு வந்து கடந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆனதுனால இந்த மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவருடைய பயிற்சி நீடிக்கிறது. ஆக 25 போது நமக்கு இந்த ஒரு 3 ராசிகள் ப்ளஸ் 25 மேக்கு அப்புறம், அது 15 மேக்கு அப்புறம் இன்னொரு 3 ராசிகள், ஆக மொத்தம் 6 ராசிகளுக்கு வந்து குருபலம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை, ஜோதிட ரீதியாக குரு பகவான் வந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் வீடு, களத்திர பகவான் சொல்லக்கூடிய 7ஆம் வீடு, பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது வீடு, லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் வீடு. இந்த 2, 5, 7, 9, 11வது இடங்களில் உங்கள் ராசிக்கோ அல்லது உங்கள் லக்னத்துக்கோ இந்த இடங்களில் குரு சஞ்சாரம் பண்ணும்போது குருபலம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு வந்து முத்தான 3 பார்வைகள், அதாவது குரு பகவானுடைய பார்வைகள் 5, 7, 9 இல்லையா? அப்போது குரு பகவான் வந்து இப்போ நமக்கு ப்ரெசென்ட்டில் அவர் வந்து ரிஷபத்தில் இருக்கிறார், அசுர குரு வீட்டில். அங்கிருந்தபடியே கன்னிராசி அன்பர்களை தன்னுடைய 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஆக கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் தங்கு தடையின்றி நடைபெறும் அப்படின்றது உறுதியான உண்மை. அதாவது இந்த தை மாசி பங்குனி சித்திரைக்குள்ள இந்த 4 மாதங்களில் இந்த 3 ராசிகளுக்கு சேர்ந்தவர்களை, அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, பாக்கிய பார்வையாக மகர ராசி அன்பர்களுக்கு, ஆக 3 ராசிகளுக்கு வந்து தன்னுடைய முத்தான பார்வைகள் மூலமாக அற்புதமான பலத்தை அவர் சேர்த்துக்கிறார். ஸோ தங்கு தடைன்ற திருமணங்கள் நடக்கிறதுக்கு உண்டாகின அனைத்து வகையான வழியும் இந்த 3 ராசினருக்கு கிடைக்கிறது. அடுத்து குரு பயிற்சி நமக்கு மே மாதம் 15ஆம் தேதி நடக்கப் போகிறது. அந்த சமயத்தில் குரு பகவான் வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக மிதுன ராசியில் நின்றுட்டு இருந்த குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையாக துலாம் ராசியும் பார்க்கிறார், தன்னுடைய 7ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்கிறார், தன்னுடைய 9வது பார்வையாக கும்பராசியும் பார்க்கிறார். ஆக அந்த குரு பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். அதாவது 2025 மே 15 முதல் அடுத்து 2026 மே வரை இருக்கும். இந்த காலகட்டத்தில் முத்தான தன்னுடைய 3 பார்வைகள் மூலமாக துலாம் ராசி அன்பர்களையும், அது போலவே தனுசு ராசி அன்பர்களையும், அது போலவே கும்பராசி அன்பர்களையும் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக பார்க்கிறார். ஆக இந்த 6 ராசியினருக்கு தங்கு தடையின்றி திருமணங்கள் என்பது உறுதியாக 2025இல் நடைபெறும் என்றது உறுதியான உண்மை. இது மட்டும் இல்லாமல் குரு பகவான் தான் நின்ற இடங்கள்ல குடும்பஸ்தானத்தை பார்த்தாலோ அல்லது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்தாலோ, ஏன்னா நான் சொன்ன 3 பார்வைகள் இதில் வந்துடுது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9வது பார்வை. இனி மீதி 2 பார்வைகள் வரல. அந்த 2 பார்வைகள், ஏன்னா குரு பகவான் 3 பார்வை இது இருக்குது. அப்போ ஸ்தான பலங்கள் அன்னும்போது தன்னுடைய குரு பகவானுடைய பார்வை வந்து இந்த குடும்பஸ்தானத்து மேலே விழுந்தாலோ அல்லது 11ஆம் வீட்டு மேலே விழுந்தாலோ அவங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த 6 ராசியினருக்கு தாராளமாக திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது 2025இல் நடக்கிறது. அப்போ 6 ராசிக்கு தான் நடக்கும், மற்ற 6 ராசிக்கு நடக்காதான் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது குரு பகவான் 3 பார்வைகளை செலுத்தும் போது உங்கள் ராசி குடும்பஸ்தானத்தில் விழுந்தாலோ அல்லது அயன சயன சுகம்னு சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்தில் விழுந்தால், 12ஆம் பாவத்தில் விழுந்து அயன சயன சுகம்னு சொல்லுவாள். சயன சுகம் என்றால் தாம்பத்திய வாழ்க்கை ஒரு விதத்தில் சொல்லணும் என்றால். ஆக இந்த பாவங்களில் குரு பகவானுடைய பார்வை விழுந்தாலும் கூட அவங்களுக்கு திருமணங்கள் நடக்கும். ஆக நமக்கு கன்னிராசியில் பிறந்த அன்பர்களாகிய உத்திரம், அதாவது 3, அதாவது 2 3 4 பாதங்கள், ஹஸ்தம் முழுமையான 4 பாதங்கள், அப்புறம் சித்திரை 1 2 பாதங்கள், அதுக்கப்புறம் துலாம் ராசியில் அதாவது துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், அதுக்கப்புறம் விசாகம் 1 2 3 பாதங்கள், அதுக்கப்புறம் வந்து தனுசுல இருக்கின்ற நட்சத்திரங்களாகிய மூலம் பூராடம், மூலம் 3 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 1 2 பாதங்கள், அதாவது 9 பாதங்கள் ரிஷப, அதாவது தனு கன்னியா, அதாவது நம்ம தனுசு ராசிலையும், அதுக்கப்புறம் மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் கும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற அவிட்டத்தினுடைய பாதங்கள் உள்ளவர்கள், சதயத்தில் உள்ளவர்கள், போராட்டத்தில் உள்ள பாதங்கள், ஆக எல்லாத்துக்கும் வந்து எந்த நட்சத்திரம் இருக்கும் டெஃபினட்டாக திருமணம் என்பது நடக்கும். ஆக 2025வது வருடத்தில் முக்கியமாக பார்க்கக்கூடிய இந்த 3 6 ராசிகளுக்கு, அதாவது கன்னிராசி என்பளுக்கு, துலாம் ராசி என்பளுக்கு, அதுக்கப்புறம் தனுசு ராசி என்பளுக்கு, மகர ராசி என்பளுக்கு, கும்பராசி என்பளுக்கு, திருமணம் என்பது உறுதியாக நடக்கும். அது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உறுதியாக நடக்கும். இந்த ஒரு கணக்கை நீங்கள் ஜாதகத்தில், உங்களோட ஜாதகத்தில் தசாபுக்திகள் மூலமாக, இது மட்டும் இல்லாமல் குருபலம் என்றது பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த குருபலம் வந்தால் டெஃபினட்டாக நடக்கும். சில சமயத்தில் தசாபுக்திகள் மூலமாக திருமணம் நடக்கும். தசாபுக்திகள் மூலம்னா உங்களுக்கு அந்த ஏழு கூடையவனோட தசை அல்லது குடும்பஸ்தான தசை அப்படி வரும்போது, சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கொண்டால் ஒரு மிதுனராசி அன்பர்களே எடுத்துக்கொள்ளலாம். மிதுனராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீட்டில் குரு மகாதசை, அதாவது குரு புக்தியில் இந்த மாதிரி 7 2 கூடிய புக்திகளை சம்பந்தப்படும் போது அந்த தசாநாதர்கள் அல்லது அந்த புத்திநாதன் வந்து சம்பந்தப்படும் போது திருமணம் என்பது நடக்கும். அம்சத்தில் குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக 2 5 7 9 2 5 7 9 11வது இடங்களுக்கு வரும்போது திருமணம் என்பது நடக்கும். ஆக திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறது. பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடியது வியாழ நோக்கம் என்பது. ஆக வியாழ நோக்கம் என்பது இந்த ரெண்டு செக்மெண்ட்ல நமக்கு 3 ராசி ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது நமக்கு அப் டு மே மாதம் வரை இருக்கின்ற காலகட்டம், மேலேருந்து அடுத்து மே வரை இருக்கின்ற காலகட்டத்தில் மீதி 3 ராசிகளுக்கு, ஆக மொத்தம் 6 ராசிகளுக்கு திருமணம் என்பது உறுதியாக நடக்கும். ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் தோஷங்களை பரிகாரங்கள் நீங்கள் பண்ணியிருந்தும் கூட சில சமயத்தில் வந்து காலாகாலத்தில் கல்யாணம் நடக்கலை, நாம் எதிர்பார்த்தபடி வரணும் வந்து கொண்டே இருந்தது, தடங்களாயிட்டே இருக்கிறது, திருமணம் என்பது காலாகாலத்தில் நடக்கலை, இல்லை பல பரிகாரங்களை பண்ணியிருந்தோம் எங்களை கை கொடுக்கவில்லை, கை மேலே பலன் தரவில்லை என்ற குழப்பத்தில் உள்ளவங்களுக்கு கூட குரு பகவானுடைய பலனுக்காக, குரு பகவானுடைய பலத்துக்காக காத்திருக்க வேண்டும். ஆக வியாழ நோக்கம் வந்துவிட்டால் திருமணம் என்பது தன்னம் போலே நடக்கும். அதனால தான் ஒரு வருஷம் வந்து நீங்கள் திருமணங்களை அதாவது பார்த்துட்டு வரன்களை பார்த்துட்டு அப்புறம் அவங்க எந்த விதமான முடிவு எடுக்காமல் இருப்பாங்க. அந்த குருபலம் வந்ததுக்கு பிறகு திடீர்னு ஒரே வாரத்தில் முடிவாகும். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து திருமண வாழ்க்கையில நடக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் முழுச்சபராக வழங்கப்படக்கூடிய தேவகுருவாகிய புரகஸ்பதி. ஆக குரு பகவான் குரு அருளால் மட்டும்தான் நமக்கு திரு அருள் கிடைக்கும் என்பது உறுதியான உண்மை. அந்த குரு அருளை பெற்று 16 பேர் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்ற சூத்திரத்தின் அடிப்படையில் அந்த குரு பகவான் அருளுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அந்த குரு அருள் மூலமாக எண்ணற்ற சுபகாரியங்களை, மங்கள காரியங்களை, எந்த வகையான தடைகள் இருந்தாலும் காலாகாலத்தில் உங்களுக்கு நடைபெறும். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.